அதை போல மத சார்பின்மை காப்போம். மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி திருச்சிராப்பள்ளியில அதுக்கான ஏற்பாடுகள் எப்பயும் செய்யணும். எல்லோரும் நீலச்சட்டை அணிந்து வர வேண்டும். இப்பவே போய் டைலரை பார்த்து அளவு கொடுத்துருங்க. நல்லா ஃபுல் ஹேண்ட், யாரு ஆஃப் ஹேண்ட் போட்டு வரக்கூடாது, ஃபுல் ஹேண்ட் போட்டு வரணும். முடிஞ்சா சிவப்பு டை கட்டிட்டு வந்துருங்க. டை கட்டுறவங்க டை கட்டுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போடுவாங்க. வாய்ப்பு உள்ளவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போட்டுவாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் கோட் சூட்டோட நடக்கட்டும் பேரணியில. ப்ளூ பேண்ட், ப்ளூ கோட்டு, உள்ள வெள்ளை சட்டை, சிவப்பு டை, பார்த்தா அம்பேத்கர் மாதிரி இருக்கணும். அதுக்காக எல்லாம் மீசி எடுத்துட்டு வந்துடாதீங்க. அண்ணா அம்பேத்கர் மாதிரி இருக்கணும்னு சொன்னாரு, அது அம்பேத்கர் ஸ்டைல். நம்ம ஸ்டைல் இப்படிதான், நம்ம ஸ்டைல் இப்படிதான். நம்ம அம்பேத்கருடைய மாணவர்கள் தான், ஆனால் நம்முடைய ஸ்டைல் வேற.